இனிமேல் தான் ஆட்டமே இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்கி இருக்கிறார். விஜய் பயணம் பண்ண பஸ் இருக்கு பாத்தீங்களா, அதை தூக்க போறாங்க இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள. அதுல இருக்கக்கூடிய மொத்த சிசிடிவி காட்சிகளையும் எடுத்து விஜய் என்னென்ன பண்ணாரு, என்னென்ன பேசினாரு, விபத்துக்கு முன்னாடி விபத்துக்கு பின்னாடி என்ன பண்ணாருன்னு எல்லாத்தையும் எடுக்க போறாங்க. இது மட்டும் இல்லாம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை நீதிபதி திரு தண்டாயுதபாணியா இருக்கட்டும், இல்ல நீதிபதி திரு ஜோதிராமன் அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே ரவுண்டு கட்டி அடிச்சு துரத்தி இருக்கிறாங்க இந்த தவெக கட்சியை. ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்டு வந்த புஷி ஆனந்துக்கு தலையிலேயே கொட்டி ஒரு செக் வச்சிருக்கிறார் நீதிபதி. அது மட்டும் இல்லாம அங்க நடந்தது ஒரு மிகப்பெரிய சதி அப்படின்னு சதி கோட்பாட்டை எழுதி கொண்டு வந்து கோர்ட்டுக்கு வந்த இந்த தவெக கட்சியினரை ஜஸ்டிஸ் தண்டபாணி அவர்கள் தலையிலேயே ஒரு கொட்டு வச்சு அங்கிருந்து துரத்தி இருக்கிறார். அப்ப இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது விஜய்க்கு நேத்து நீதிமன்றத்தில் பலமான பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. ஜட்ஜுகள் லெப்ட் ரைட் வாங்கியிருக்கிறாங்க. ஏன், எதுக்காக மூன்று நீதிபதிகள் தனித்தனியாக இந்த விஜயினுடைய கட்சியை இந்த அளவுக்கு விமர்சிச்சிருக்காங்க? அது மட்டும் இல்லாம ஐஜி அஸ்ரா கார்க்கின் தலைமையில் அமையக்கூடிய இந்த சிறப்பு புலனாய்வு குழு ஏன் விஜய் பஸ்ஸை தூக்க போறாங்க? அது மட்டும் இல்லாம ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையிலான சிறப்பு புலனாய்வு குழு அதிரடியாக என்ன வேலையை இன்னைக்கு துவங்கி இருக்கிறாங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் திரு செந்தில்குமார் அவர்கள் அதிரடியாக விஜய் மீது வழக்கு பதிவு பண்ண சொல்லி சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, விஜய்க்கு தலைமை பண்பே கிடையாது, கலவரம் நடைபெறுவதை போல நிகழ்ச்சியை நடத்தி உள்ளனர், என்ன மாதிரியான கட்சி இது அப்படின்னு ரொம்ப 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 காட்டமாக தவெக தரப்பையும் விஜய் தரப்பையும் பார்த்து ஒரு நீதிமன்றத்திலேயே ஒரு நீதிபதி கேட்டிருக்கிறார். இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக ஒரு நீதிபதி ஒரு கட்சி தலைவரை பார்த்து, ஒரு கட்சியை பார்த்து, இதெல்லாம் ஒரு கட்சியா, என்ன கட்சி இது, இவருக்கெல்லாம் தலைமை பண்பே கிடையாது அப்படின்னு சொல்லி கோர்ட்ல இவ்வளவு கோபமா பேசுனது முதல் முறை. அவர் பேசுனதுல எந்த தப்புமே கிடையாது. விஜய் ஒரு தலைவரும் கிடையாது, தவெக ஒரு கட்சியும் கிடையாது. கடந்த காலங்களில் அவங்க என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடுத்து பார்த்தாலே நமக்கு எல்லாமே புரியுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திரு நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஐஜி அஸ்கார் கார்க் தலைமையில ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து அந்த புலனாய்வு குழு கரூரில் நாற்பது பேர் இறந்து போனார்கள், பல பேர் காயம்பட்டார்கள் இல்லையா, இது குறித்தான விசாரணையை அவர்கள் நடத்துவார், நடத்தி அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அதிரடியான உத்தரவு தான் விஜய் தவெக டீமை பயத்துல உச்சத்துக்கு கொண்டு போய் தள்ளியிருக்கு. ஏன்னா ஐஜி அஸ்ரா கார்க் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி. அவர் நேரடியாகவே எஸ்ஐடின்னு சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு உருவாக்கி அந்த டீம் போய் விசாரிச்சு ரிப்போர்ட்டை கொடுத்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணுவதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்கு. இது மட்டும் இல்லாம நீதிபதி கோர்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளருக்கு கருணையே காட்ட முடியாது, என்ன மாதிரியான கட்சி இது, கரூர் விபத்து மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு, நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்காது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை கோர்ட்ல பேசியிருக்கிறார். இப்ப அடிப்படையில் வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கட்சியில்ட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை, இந்த கட்சினால எந்த ஒரு நிகழ்ச்சியுமே முறையாக நடத்த முடியாது அப்படிங்கிறதான் நீதிபதியினுடைய ஆதங்கமாக இருக்கு. ஏன்னா கட்சி கூட்டத்துக்கு போகக்கூடியவங்க கட்சி தொண்டர்களை தாண்டி பொதுமக்களும் அந்த கூட்டத்துக்கு போறாங்க, பொதுமக்களும் அதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இன்னைக்கு செத்து போயிருக்கிற நாற்பத்தி ரெண்டு பேர்த்துல நாற்பத்தோரு பேர்த்துல பெரும்பாலும் பொதுமக்கள் தான், குழந்தைகள் தான், பெண்கள் தான். அவன் கட்சிக்காரனே கிடையாது. உன்னை ஒரு தடவை பார்க்கறதுக்காக தெருவில் வந்து நின்னவனை உன் கட்சிக்காரன் நெரிசலை ஏற்படுத்தி உன் பஸ்ஸை கொண்டாந்து நிறுத்தி மொத்தமா எல்லாத்தையும் கொன்னுட்டீங்க. அது மட்டும் இல்லாம நீதிபதி வெளிப்படையா சொல்றாரு, முதல்ல அந்த பஸ்ஸை பறிமுதல் செய்யுங்க அப்படிங்கிறாரு. நியாயப்படி அந்த பஸ்ஸை பறிமுதல் செஞ்சிருக்கணும். ஏற்கனவே ரெண்டு வீடியோ காட்சிகள் வெளியே வந்திருக்கு. அந்த வீடியோ காட்சிகள் நீங்க பார்த்தாலே தெரியும். விஜயினுடைய பஸ் போகும்போது அதை செல்ஃபி எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு இளைஞர்கள் பைக்ல துரத்துறானுங்க. அதுல வந்து வீல்லையே அடிபட்டு மிக மோசமாக காயம்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது வீடியோ ஆதாரமே இருக்கு. இப்போ நமக்கு வரக்கூடிய அடிப்படை கேள்வி என்ன அப்படின்னா, சாதாரணமாக ஒரு பேருந்துல ஒரு விபத்து நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேருந்தை வந்து சீஸ் பண்ணி அவங்க மேல வழக்கு போட்டு இது விசாரிக்கப்படும். அதே போல் விஜயனுடைய வாகனம், விஜயனுடைய பேருந்தை உடனே சீஸ் பண்ணணும் அப்படின்னு நீதிமன்றம் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஒண்ணுமே புரியல. பஸ்ஸுக்குள்ள விஜயே இல்லை. விஜயே இல்லாத பஸ்ஸை போட்டோ எடுத்து போட்டு, அதை ஒரு செல்ஃபி எடுத்து போட்டு, அதை வீடியோ எடுத்து போட்டு பாருங்கள் விஜய் பஸ்ஸோடு நாங்கள் பைக் ஓட்டி கொண்டிருக்கோம்னு போடுறதுல ஏன் இவ்வளவு மோகமா இருக்கிறீங்க? ரொம்ப மன வேதனையான விஷயமாக இருக்கு. உங்களுடைய இந்த முட்டாள்தனத்தால ஒவ்வொரு கூட்டத்திலையும் பல உயிர்கள் வந்து சேதமாயிட்டே இருக்கு. விக்கிரவாண்டி கூட்டத்தில் ஆரம்பிச்சு இன்னைக்கு கரூர் கூட்டம் வரைக்கும் எவ்வளவு உயிர்கள் போயிருக்குன்னு எடுத்து பாருங்க. எவ்வளவு பேர் மயக்கம் போட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க, எவ்வளவு பேர் காயம் பட்டிருக்கிறாங்க, எவ்வளவு பேர்த்துக்கு கழுத்துல போட்டிருந்த செயின், காதில் போட்டிருக்க தோடு முதல் கூட திருடி போகப்பட்டிருக்கு. எக்கச்சக்கமான பிரச்சனை. ஒண்ணுமே இல்லை. விஜய் கட்சி மாநாடு நடத்துது, சுத்தி கம்பி வேலி போட்டு கிரீசை தடவுறான். ஏன் கிரீசை தடவுறான்? தான் சொந்த கட்சிக்காரன் பைத்தியம் மாதிரி அந்த கம்பி மேல ஏறி விஜயை பிடிக்க வருவான், இல்ல அந்த கூட்டத்துக்குள்ள வருவான் அப்படிங்கிற காத்தானே கிரீஸ் தடவுறீங்க. உங்களுக்கே தெரியுது உன் கட்சிக்காரன் உன் பேச்சை கேட்க மாட்டான், உன் கட்சிக்காரன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். அப்படிங்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? கட்சியை முதல்ல ஸ்ட்ராங்கா ஆர்கனைஸ் பண்ணி தொண்டர்களை பார்த்து விஜய் நேரடியா பேசணும். தம்பி, நாம இனிமேல் ரசிகர் மன்றம் கிடையாது, நாம ஒரு அரசியல் கட்சி வச்சிருக்கிறோம், தயவு செஞ்சு இதுக்கு ஒரு கொள்கை இருக்கு. கொள்கை இருக்கான்னு யாருக்குமே தெரியாது, இது வரைக்கும் எந்த கொள்கைன்னு சொல்லலை. ஆனா ஊருக்கும் ஜாதிக்கும் ஒரு தலைவர்களை மட்டும் எடுத்து வச்சுட்டு இவங்கெல்லாம் வந்து என்னுடைய கட்சி தலைவர்னு சொல்லியிருக்காரு. பெரியாரை நீ கட்சி தலைவர்னு சொல்லியிருக்கல. பெரியார் ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவு ஷார்ப்பா வருவாரு, எவ்வளவு கரெக்டா அந்த கூட்டத்தில் கலந்துக்குவாரு. பெரியார் இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாரா? ஏன் நீ பெரியார் பேரை பயன்படுத்துற? உனக்கு பெரியார் பேரை பயன்படுத்துறதுக்கான எந்த தார்மீக யோகிதையுமே கிடையாது. காமராஜர் பேரை நீ பயன்படுத்தவே கூடாது. மக்கள் படிக்கல, மக்களுக்கு சோறு போடணும் அப்படின்னு சொல்லி காமராஜர் தன் ஆட்சி காலத்தில் அவ்வளவு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்தாரு. சாதாரண எளிய ஏழை மக்களை நேரில் போய் உட்கார்ந்து அவங்க வீட்டில் பேசினவர். ஆனா நீ அவர் படத்தை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ற? முழுக்க முழுக்க வந்து உன்னோட இளைஞர்களை வந்து உனக்கு அடிமையாக்குறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கு. அண்ணா படத்தை வேற போட்டிருக்கிற. தமிழ்நாட்டு அரசியல் வரலாறுல மிகப்பெரிய அறிவாளி அண்ணா, நூறு புத்தகங்களுக்கு மேல எழுதினவர், ஆயிரக்கணக்கான மேடையில முழங்கினவர், மிக துல்லியமாக சர்வதேச அரசியல் பேசினவர். அவர் போட்டோ வச்சுக்கிட்டு உனக்கு ஒரு விஷயத்தை கூட பேச தெரியாத ஒரு தற்குறியா இருக்கிற. இவ்வளோ தலைவர்கள் போட்டோ வச்சுக்கிட்டு ரசிகர்களை தன்னுடைய அடிமைகளாக்கி அவங்கள கொலை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நீ எப்படி ஒரு கட்சியினுடைய தலைவனாக இருக்க முடியும்? இதைத்தான் நீதியரசர் மானங்கெட்ட மாதிரி கேட்கிறாரு. இதுக்கு மேலே உனக்கு சொரணை வரலன்னா ரொம்ப கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா சொரணையே வராது. நாற்பத்தோரு பேர் செத்தப்ப அந்த இடத்தை விட்டு ஓடி போன ஒருத்தன், ஓடிப்போன ஒரு கோழை, ஓடிப்போன ஒரு தற்குறி, ஓடிப்போன ஒரு முட்டாளை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த குழுவுக்கு எப்படி வந்து அறிவு வரும்? நீதிமன்றத்துல வெளிப்படையா நீதியரசர் கேட்கிறாரு, கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லையா, தார்மீகமான பொறுப்பை இந்த கட்சி ஏத்துக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
எப்ப செத்து கிடக்குறான் அவன் வீட்டுல இளவு வீடு, ஊரே உட்கார்ந்து அந்த ஊர்ல அழுதுகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஊர்லயும் ரெண்டு பேர் மூணு பேர் செத்து போயிருக்கிறான். ஆனா நீ உன்னை பார்க்க வந்த உன் கட்சிக்காரன் செத்து போனாலும் நீ டெல்லி பறந்து போய் அங்க ஒரு கூட்டணி அரசியல பேசிட்டு இருக்க. யாருன்னா அந்த ஆதவ் அர்ஜுனா. அவரையும் வந்து கோர்ட்ல நேரடியா நீதிபதி கேட்டிருக்கிறார், யார் இந்த ஆதவ் அர்ஜுனா, அவர் பின்புலத்தை விசாரிங்க, அவருக்கெல்லாம் கருணையே காட்டாதீங்க, அவர் என்ன சட்டத்துக்கு அப்பாற்பட்டவரா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு ஃப்ராட், அவன் அவன் ஒரு பொலிட்டிக்கல் புரோக்கர். அந்த பொலிட்டிக்கல் புரோக்கர் விஜயோட சேர்ந்துக்கிட்டு விஜயினுடைய ரசிகர் பட்டாளத்தை ஒன்னா சேர்த்துக்கிட்டு, விஜய் ஏற்கனவே ஒரு சைக்கோ, இவன் ஒரு கிரிமினல், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தது ஒரு கிரிமினல் ஒரு முட்டாளை இயக்கும் போது என்ன சேதாரம் ஏற்படுமோ அதே சேதாரம் ஒவ்வொரு நாளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. உன் கட்சிக்காரன் நாற்பத்தோரு பேர் செத்தான்ல, போய் கரூர்ல உட்கார்ந்து அவன் வீட்டை பார்க்க வேண்டியதானே? உங்ககிட்ட தான் ஒரு லட்சம் கோடிக்கு மேல சொத்து வச்சுக்கிறீங்க உங்க குடும்பம், அந்த செத்தவனுக்கு கொண்டு காசு கொடுக்க வேண்டியதானே? ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கொடு. ஆனா நீ என்ன பண்ற, அங்க கொண்டு காசு கொடுக்காம அந்த மக்களை போய் பார்க்காம ஆறுதல் படுத்தாம ஒரு தனி பிளைட் எடுத்துட்டு டெல்லிக்கு பறந்து போய் அங்க உட்கார்ந்து பாஜகவோடு பேரம் பேசிக்கிட்டு இருக்க. அந்த பிளைட்ல பிரதமரை பாதுகாக்கக்கூடிய என்எஸ்ஜி அதிகாரிகள் வேற வர்றாங்க. பாஜகவினுடைய முன்னாள் தேர்தலில் நின்ன ஒரு கேண்டிடேட் சேர்ந்து வர்றாரு. சோ அப்போ உனக்கு அரசியல் வேணும், நீ இந்த வழக்குகளிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா இங்கிருந்து டெல்லி வரைக்கும் போக தயாரா இருக்கிற. ஆனா கரூர்ல செத்த மக்களை வந்து பார்க்க நீ தயாரா இல்ல. தயவு செஞ்சு தவெக தொண்டர்களை, விஜய் ரசிகர்களை இதை புரிஞ்சுக்குங்க. ஒரு அசம்பாவிதம் நடக்கும் போது அதை எப்படி கையாளுகிறானோ, மக்களோடு எவன் நிற்கிறானோ அவன் தான் தலைவன். விட்டுட்டு ஓடி போறவன் கோழை, அடிமை. அவன் அவனே அடிமையும் கோழையுமா இருக்கும்போது அவன் பின்னாடி போனீங்க அப்படின்னா உங்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும்? தயவு செஞ்சு இன்னைக்கு நீதிமன்றத்துல நீதிபதி என்ன சொன்னார்னு கேளுங்க. நீதியரசர் செந்தில்குமார் இந்த சமூகத்துக்கு உரைக்கிற மாதிரி விஜயை கேள்வி கேட்டிருக்கிறார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மதுரை கோர்ட்ல போய் இந்த புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கறாங்க. அட பாவிகளா, ஏழு நாளா தலைமறைவா இருக்கிறீங்க, உன் கட்சிக்காரன் செத்து போய் கிடக்குறான், வீடே இலவோட அழுதுகிட்டு இருக்கு, நீ ஏழு நாளா தலைமறைவாக செல்போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊர் ஊராக கார்ல சுத்திட்டு இருக்கிறையே, நீ நடந்த சம்பவத்துக்கு தார்மீகமாக பொறுப்பேற்றுட்டு வந்து காவல்துறையிட்ட சரண்டர் ஆகணுமா வேண்டாமா? அப்ப இது மாதிரியான ஒரு திருடன், இது மாதிரியான ஒரு கோழை, இவனுங்கெல்லாம் ஃப்ராடு, மக்களை கொண்டு தலைமறைவா இருக்கக்கூடிய ஒருத்தனை நம்பி நீங்க கட்சி நடத்த போறீங்களா, அவன் பின்னாடி போக போறீங்களா? இன்னும் வெளிப்படையா ஒரு கேள்வி, கரூர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் அவர் கூட இருக்கக்கூடிய நாலு பேரும் கைதாகி ஜெயில இருக்கிறாங்க. அவங்கள நீ பெயில் எடுக்கவே இல்லை. யாரு? ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், நிர்மலா இருக்கட்டும், அவங்கள யாருமே போய் பெயில் எடுக்கல. ஆனா உன்னை கைது பண்ணிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக இப்பவே கோர்ட்ல போய் ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கிறிய, அது என்ன அயோக்கியத்தனம்? அப்போ உன்னுடைய உள்நோக்கம் என்ன? இது குறித்து வெளிப்படையா சாம் சார் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, ஏன் கைதான மாவட்ட செயலாளருக்கு பெயில் எடுக்கல? இது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்கு இல்லையா? அப்ப நீ எல்லாத்தையும் பலியாடாக்குற. இந்த சம்பவத்தை மையமாக வச்சு கரூர் பொறுப்பாளர்கள் ஒரு நாலு பேர் இருந்தாங்க, அவங்கள பலியாடாக்கிட்டு நீ எஸ்கேப் ஆகலான்னு பாக்குற. கோர்ட்ல நேத்து வந்து நின்று ஜஸ்டிஸ் ஜோதிரா முன்னாடி ஐயா பெயில் கொடுங்க அப்படின்னு சொல்லி கையேந்தி நின்னுகிட்டு இருக்க. ரெண்டாவது, இந்த கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கும் இதை ஒருங்கிணைப்பதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
யாரு? புஸ்ஸி ஆனந்த் தரப்பு. வெக்கமா இல்ல? தவெக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் கொஞ்சம் கூட சொரணவல்ல. உன் கட்சியினுடைய தலைவன் செத்து போனதுக்காக கைது செய்யப்பட்ட உன்னுடைய கட்சியினுடைய பொறுப்பாளருக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்ட்டு எஸ்கேப் ஆகிறான். இதே டயலாக் தான் உன் வக்கீலு கோர்ட்ல வந்து மூணு நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க. கரூர்ல செத்தவங்க எல்லாரும் எங்க கட்சிக்காரங்க கிடையாது, எங்களுக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பு கிடையாது, உண்மையிலேயே அவங்க வந்து கூட்டத்துக்கு வந்தா செத்தாங்களா அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகி ஓடுற. இதை விட கோலத்தனமான ஒரு கட்சியை இந்திய வரலாறுல யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. குறிப்பாக தமிழ் இனம் சந்திச்சிருக்காது. எதிரியோடு போர் செய்யும் போது கூட நேருக்கு நேராக நின்று தன் குடும்பத்தையே இழக்கக்கூடிய மகத்தான தலைவர்கள் பிறந்த இந்த மண்ணுல தன் சொந்த தொண்டர்கள் இறக்கிறத பார்த்துட்டு எஸ்கேப் ஆகி ஓடக்கூடிய ஒரு கோழையை நீங்கள் எப்படி தலைவனாக ஏத்துக்கிறீங்க? கோர்ட்ல வந்து புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்கான், நீதிபதி கேட்டிருக்கிறாரு, நீதிபதி ஜோதிராம் வெளிப்படையா கேட்கிறாரு, அங்க நடந்த விஷயங்களுக்கு நீங்க தார்மீகமா பொறுப்பேற்றுக்கலையா அப்படின்னு கேட்கிறாரு. இதுல இன்னொரு விஷயம் ட்விஸ்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஐயா அங்க நடந்தது விபத்து தானே, விபத்துக்காக நீங்க என்ன எப்படி கைது பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், அங்க நடந்த விபத்து தான். அந்த விபத்து நடந்ததை மையமா வச்சு உன் கட்சிக்காரன் மொதல் ரெண்டு நாள் இல்ல மூணு நாள் சோசியல் மீடியால என்ன கான்ஸ்பிரசி தியரியோ அரசு மேல கட்டி அமைச்சான். அங்க செந்தில் பாலாஜி தான் வந்து ஆள் வச்சு கொலை பண்ணிட்டாரு. பத்து ரவுடிகள் உள்ள வந்தாங்க, இருபது ரவுடிகள் உள்ள வந்தாங்க, கத்தியில குத்துறாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, தண்ணியில மயக்க மருந்து கலந்துட்டாங்கன்னு எவ்வளவு வதந்திகளை இந்த தாவேக்காவினுடைய தற்குறிகள் சோசியல் மீடியால வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இன்னைக்கு முறியடிக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பா இருக்கட்டும், நீதிமன்றத்துடைய கண்டனங்களா இருக்கட்டும், மிக முக்கியமானது. இது மாதிரி ஃபேஸ்புக்கில் பொய் பரப்பி செய்தியை எழுதிட்டு இருந்தீங்க பாத்தீங்களா, நீங்கெல்லாம் வசமா மாட்டுவீங்க. ஏன்னா ஐஜி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, சிறப்பு புலனாய்வு குழு போட்டிருக்காங்க. யார் யார் என்னென்ன கருத்தை தெரிவிக்கிறீங்களோ அந்த கருத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. நீங்க சொல்றீங்கல்ல உள்ள ரவுடிகள் வந்துட்டாங்கன்னா ஆதாரத்தை கொண்டு வா, நீ சொன்னீங்கல்ல தண்ணியில மயக்க மருந்து கலந்துட்டாங்கன்னா அந்த ஆதாரத்தை கொண்டு வா. இந்த ஆதாரத்தெல்லாம் கொடுக்காம சோசியல் மீடியால உட்கார்ந்து நான் விஜயை பாதுகாக்க போறேன், தாவேக்காவுக்கு வந்து முட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி சார்ந்தவனும் கட்சி சாராதவனும் வீடியோ போட்டிருக்கீங்களா, உங்களை எல்லாத்தையும் மொத்தமா தூக்குவாங்க. இந்த ஆதவர்ஜுனா தமிழ்நாட்டில் ஒரு மோசமான வன்முறை கலவரத்தை உருவாக்குறதுக்காக ஒரு ட்விட்டை போட்டுட்டு இருபது நிமிஷம் டெலிட் பண்ணிட்டு அவன் எஸ்கேப் ஆகி இன்னைக்கு டெல்லியில போயிட்டான். நீங்க அவன் பேச்சை கேட்டுட்டு உட்கார்ந்து வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் எழுதிட்டு இருந்தீங்கல்ல, நீங்க எல்லாம் மொத்தமா மாட்டினீங்க. ஏற்கனவே மாவட்ட பொறுப்பாளரை கைவிடக்கூடிய கோழை தான் புஸ்ஸி ஆனந்த். மொத்தமா அவங்க எல்லாத்தையும் கைவிட்டுருவாங்க. இதைத்தான் நீதிபதி திரும்ப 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 வேற வேற லாங்குவேஜ்ல பேசிட்டு இருக்காரு. இது எல்லாத்த விட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜஸ்டிஸ் தண்டாயுதபாணி அமர்வுல போய் அந்த பெஞ்சில் போய் ஐயா இந்த வழக்கு சிபிஐக்கு மாத்தணும், எந்த வழக்கு, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சிபிஐ போய் விசாரிக்கணுமா? சிபிஐ எதுக்கு விசாரிக்கணும்? அது அரசியல் கட்சி கூட்டம் தானே, அங்க நடந்த விபத்து தானே, எதுக்காக சிபிஐ விசாரிக்கணும்? இதை நேரடியா கோர்ட்ல யாரு கேட்டிருக்கிறார்? நீதிபதியே கேட்டிருக்கிறாரு. சிபிஐ எல்லாம் விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி போங்க வந்துட்டார். சோ அப்ப சென்னை நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் செந்தில்குமாரா இருக்கட்டும், இல்ல மதுரை கிளையினுடைய நீதியரசர் தண்டாயுதபாணியா இருக்கட்டும், இல்ல நீதியரசர் ஜோதிராமனா இருக்கட்டும், வெளிப்படையாக இந்த தவெகவை லெப்ட் ரைட் வாங்கிட்டாங்க. விஜய் இனி தப்பிக்க முடியாது. அவரோட பஸ்ஸை பறிமுதல் செஞ்சு தூக்குங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொல்லிட்டாரு. பஸ்ஸினுடைய சிசிடிவி காட்சிகள் எடுக்க போறாங்க.
அந்த சிசிடிவி காட்சிகள் வெளிவரும்போது ஒட்டு மொத்தமாக விஜய் வசமாக மாட்டுவார். இந்த விபத்துக்கு பிறகு அவர் அந்த பஸ்ஸில் தான் பேருந்தில் போறாரு. அங்கிருந்து காரை மாற்றி அங் ரெண்டு மூணு கார் மாற்றி திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் தனி விமானத்தின் மூலியமாக பனையூருக்கு வர்றாரு. நான் என்ன கேட்குறேன், பஸ்ஸில் போகும்போது நீ என்ன உரையாடல் நிகழ்த்தினல்ல, அதெல்லாம் பதிவாயிருக்கும். உன் க பஸ்ஸில் சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அந்த சிசிடிவி கேமரா உன் ஆள் தானே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். வெளியே மயக்கம் போட்டு விழுகிறவன், மிதிபடுறவன், செத்தவன் எல்லாம் அதில் பதிவாயிருக்கும்ல. அது எல்லாத்தையும் வெளியே வரும்போது ஒட்டுமொத்தமாக விஜயனுடைய மொத்த டீமும் கைது பண்ணி ஜெயிலில் போடப்படும். இந்த நீதியரசனுடைய வழிகாட்டுதலையும் இந்த நீதியரசனுடைய உத்தரவையும் நாம் நூறு சதவீதம் வரவேற்கணும். ஏன்னா இதை ஏதோ அரசு செஞ்சா உடனே பாருங்க, அரசு எங்க மேல அடக்குமுறை அவிழ்த்து விடுது, அரசு எங்க மேல இது செய்யுது, அரசு எங்க மேல அது செய்யுது அப்படிம்பாங்க. நீதிமன்றமே சொல்லிருச்சு, நீங்க வசமா சிக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம சிறப்பு புலனாய்வு குழுவை நீதிமன்றமே உருவாக்கி இருக்கிறாங்க. அவங்க விசாரிக்கக்கூடிய விஷயங்களை வச்சு மொத்தமாக உங்களை முடிக்க போறாங்க. இனிமேல் உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையே கிடையாது.